This video is sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available in Google Play Store and App Store. If you need the link, the link is in the description. Please check it out. Hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம பிள்ளையார்கண் அப்படி இல்லைன்னா குன்னி முத்துன்னு சொல்லுவாங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில். நார்மலாக குன்றின் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதோட பிளான்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்திங்கன்னா அப்ரஸ் பிரிகாட்டோரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த எடைக்கல் அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த குன்றின் மணியை தான் தங்கத்தை வந்து அழுக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க. ஸோ இந்த குன்றின் மணி அப்படிங்கிறது தான் பிற்காலத்தில் மருவி குண்டுமணி அப்படின்னு வந்து தான் ஒரு குண்டுமணி தங்கமாவது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஸோ இதோட இலையை பார்த்திங்கன்னா புளி டேமரிண்ட் இருக்கு இல்லையா, அதோட இலையை போலேயே இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு கொடி வகையை சார்ந்தது, ஒரு கொடி மாதிரி தான் படர்ந்து இருக்கும். இது வந்து ஒரு பட்டாணி வகையை சேர்ந்தது. ஓகேவா, பட்டாணியோட ஃபேமிலி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இதான் அதோட கொடி. இதில் தான் வந்து பட்டாணி மாதிரியே, பட்டாணி வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதோட காயும் இருக்கும். இது வந்து கொடி மாதிரி படர்ந்து இப்போ பக்கத்தில் வந்து மரங்கள் இருந்துச்சுன்னா மரங்கள்லேயும் படர்ந்து போகும். செடி சாதாரணமாக ஒரு சின்ன பிளான்ட் இருக்குது அப்படின்னா அந்த பிளான்ட் வழியாகவும் இது ஃபுல்லாகவே படர்ந்து போகும். இதோட காயை வந்து அணிகலன்கள் செய்ய பழங்காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஜெம்ஸ் அதெல்லாம் வந்து வச்சு நவரத்னங்கள்லாம் வச்சு ஜுவல்ஸ் எல்லாம் செய்கிறாங்கல்ல, அதே மாதிரி இதுவும் வந்து மோதிரம் அந்த மாதிரி அணிகலன்கள் செய்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. இதை கோர்த்து மாலை மாதிரி போட்டும் அணிகலன்களாக பயன்படுத்துனாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து காஞ்சி போன அந்த குன்றின்மணியோட அவுட்டர் பார்ட்டு தான். ஸோ பார்த்திங்கன்னா இது ஒரு தோல் மாதிரி ஒரு பகுதி, அது பட்டாணியில் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி உள்ள பட்டாணிக்கு பதிலாக இது இருக்கும். ஓகேவா, குன்றின்மணி இருக்கும். இது வந்து ரெட் வித் பிளாக் ஒரு அட்ராக்டிவான ஒரு கலரில் இருக்கும். ஸோ ஒரு சிலது வந்து லைட்டாக பிங்க் கலரில் இருந்துச்சு. அது வந்து மேபி சரியாக விளையாததாக கூட இருக்கலாம். ஏதோ ஒன்று ரெண்டு வந்து ஷேப்புமே வந்து ஒரு மாதிரி சப்பையாக இருந்துச்சு. நார்மலாக எல்லாமே ஒரு எக் ஷேப்பில் இருந்துச்சு, ஓவல் ஷேப்பில் இருந்துச்சு. ஒரு சிலது வந்து ஒழுங்காக இல்லாமலும் இருந்துச்சு. இதில் அந்த ஒரு காய்க்குள்ளே ஒரு 3லேருந்து 4 5 வரைக்கும் அந்த குன்றின் மணி வந்து உள்ளே இருக்குது. ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க இப்போது.
ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்து பிளாக் கலர் மாதிரி இருந்துச்சு. அது ஏதோ சத்து குறைபாடுனால கூட இது கலர் மாறி இருக்கலாம். ஆனால் ஆன்லைனில் பார்க்கும்போது வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நான் பார்த்தது வந்துட்டு இந்த ரெட் வித் பிளாக் மட்டும் தான் பார்த்துருக்கேன். நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட காய் வந்துட்டு அந்த குன்றின் மணி இருக்கு இல்லையா, இது வந்து விஷத்தன்மை உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த குழந்தைங்க அதெல்லாம் வாயில் போட்டுறாமல் நம்ம பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்த மருத்துவத்தில் இதோட இலை மற்றும் வேர் எல்லாமே வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இலை வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி புளி இலை மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். இதோட விதைகள் வந்து சிவப்பு மற்றும் கருப்பு நிறத்தில் இருக்கும். சீனாவில் வந்துட்டு இந்த விதைகள் வந்து காதலின் சின்னமாக பயன்படுத்துகிறாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து பிள்ளையார் செய்யும்போது இதோட அந்த கருப்பு கலர் வந்து வர்றதுனால கண்ணுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதனால் இதை வந்து பிள்ளையார் கண் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பேர் இதை வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சு, பூஜை அறையில் மட்டும் இல்லை, தொழில் செய்கிற இடத்துல அங்கெல்லாம் வச்சு ஒரு வழிபாடு மாதிரி செய்கிறாங்க. ஸோ அதனால் வந்து செல்வ வளம் பெருகும், அதிர்ஷ்டம் வரும் அப்படின்லாம் நம்புகிறாங்க. ஒரு சிலர் வந்து இதை வந்து நம்ம பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை பர்ஸு இல்லைன்னா பாக்கெட்டு அந்த மாதிரி இதில் வச்சு சேமித்து வைக்கிறாங்க. இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஸோ குன்றின் மணி பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.